زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. وقال أيضا: يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. எல்லாம் அல்ல அல்லாஹுவை போற்றி புகழ்ந்ததன் பின்னால் அந்த அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் எங்களது தலைவர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அந்த நபியுடைய வாழ்க்கை பின்பற்றி வாழ்ந்த உத்தம தோழர்களான சஹாபாக்கள், அதன் பிறகு வந்த தாபியீன்கள், தப தாபியீன்கள், இமாம்கள் மற்றும் எவர்களெல்லாம் இந்த தூய்மையான இஸ்லாத்தின் அடிப்படையில் வாழ்கிறார்களோ அப்படியான நல்ல மக்கள் மீதும் நம் மீதும் உண்டாகட்டுமாக என்று அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். இன்றைய இந்த ஹொத்துபாவிலே போதை ஒழிப்பு தொடர்பான இஸ்லாமிய பார்வையும் அதிலிருந்து மீள்வதற்காக இஸ்லாம் காட்டி தருகின்ற வழிமுறைகளும் தொடர்பாக சில விடயங்களை சுருக்கமாக முன்வைக்கலாம் என ஆசைப்படுகின்றேன். அன்புக்குரியவர்களே, எவ்வளவுதான் பேசினாலும் எவ்வளவுதான் இந்த போதை ஒழிப்புக்கு எதிராக நடவடிக்கைகள் எடுத்தாலும் ஆங்காங்கே இந்த போதை வஸ்து பாவனை வித்தியாசமான வடிவங்களில் வித்தியாசமான பருவத்தினரிடத்தில் காணப்படுவதை நாங்கள் பார்க்கிறோம். இலங்கையிலே இந்த பிரச்சினை என்பது இன்றைக்கு பல அரச நிறுவனங்களை இந்த போதை ஒழிப்பு விழிப்புணர்வு தொடர்பாகவும் அதே போன்று இந்த போதை ஒழிப்பு தொடர்பாக மேற்கொள்ளக்கூடிய நடவடிக்கைகள் தொடர்பாகவும் போதை வஸ்தினால் பாதிக்கப்பட்ட மக்களை புனர்வாழ்வளித்து அவர்களை மீள சமூகத்திற்குள் இணைக்கின்ற செயற்பாடு தொடர்பாகவும் அரசாங்கம் விழிப்புணர்வு ஊட்டிக் கொண்டிருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். கிட்டத்தட்ட இலங்கையிலே போதை வஸ்திலிருந்து அவர்களை மீட்டெடுப்பதற்காக புனர்வாழ்வு அளிப்பதற்கு 17 அரச நிறுவனங்களை இலங்கை அரசாங்கம் நிறுவியிருக்கின்றது.
இலங்கையிலே கிட்டத்தட்ட 24 அரச சார்பற்ற நிறுவனங்கள் இலங்கையிலே இந்த போதை ஒழிப்பு தொடர்பாக வேலை செய்வதை நாங்கள் பார்க்கிறோம். போதை ஒழிப்பு தொடர்பாக இலங்கையிலே சட்ட ரீதியாக அங்கீகாரம் கொடுக்கப்பட்ட தேசிய அபாயகர ஔடதங்கள் கட்டுப்பாட்டு சபை, அதற்கு கீழால் 4 மையங்களை நிறுவியிருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். இலங்கையிலே போதை வஸ்து ஒழிப்பு தொடர்பாக இலங்கை அரசாங்கத்தினால் சட்ட ரீதியாக அனுமதிக்கப்பட்ட ஒரே ஒரு அரச நிறுவனமாக தேசிய ஔடதங்கள் கட்டுப்பாட்டு சபை இருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். இவ்வாறு இலங்கை அரசாங்கம் உட்பட எல்லா சமூகத்தினரும் போராடுகின்ற ஒரு மிக மோசமான ஒரு பழக்கம்தான் இந்த போதை வஸ்து பாவனை என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த போதை வஸ்து பாவனை எந்த அடிப்படையிலே மக்களிடத்திலே பரவுகின்றது என்று பார்க்கிற பொழுது, அது தொடர்பாக ஆய்வு செய்த ஆய்வாளர்கள் சில காரணங்களை சொல்கிறார்கள். முதலாவது காரணம் குடும்ப பிரச்சினை. குடும்பத்தில் ஏதாவது பிரச்சனை ஒன்று வந்தால் அந்த பிரச்சனையை எப்படி தீர்த்து கொள்வது, அந்த பிரச்சனையை எப்படி சரியான முறையில் நேர் மனப்பாங்கான முறையில் முடித்துக் கொள்வது என்பது தொடர்பாக அறிவில்லாததன் காரணமாக பிரச்சனையிலிருந்து தாங்கள் தங்களை விடுவித்துக் கொள்வதற்காக குடிப்பதை, போதை வஸ்துக்கு ஆளாகுவதை, அதற்கு பின்னர் அடிமைப்படுவதை ஆய்வாளர்கள் சுட்டிக்காட்டுகிறார்கள். அதே போன்று சமூகத்தில் இருக்கின்ற வேலையில்லா பிரச்சனையும் இந்த போதை வஸ்துக்கு ஒரு காரணமாக சொல்லப்படுகிறது. இளைஞர்கள் தொழில் செய்ய வேண்டியவர்கள் தொழில் செய்யாமல், தொழில் செய்ய முடியாமல் தள்ளப்படுகிற பொழுது அவர்கள் தங்களுடைய பொழுதுபோக்குகளை போக்குவதற்காக இந்த போதை வஸ்துக்கு அவர்கள் அடிமைப்படுகிறார்கள் என்று ஆய்வுகளில் சொல்லப்படுவதை நாங்கள் பார்க்கிறோம். அதே போன்று ஒரு மனிதனுடைய வீட்டுச் சூழல், அவனுடைய அந்த சமூக சூழல் என்பது போதை வஸ்தோடு தொடர்புடையவர்கள் வாழ்ந்தால் அவன் அந்த சூழலுக்குள் உள்ளாக்கப்படுவது இயல்பானது. எனவே அந்த சூழலில் இருந்து அவர் தன்னை விடுவித்துக் கொள்ள வேண்டும். இல்லை என்றால் அவர் அந்த சூழலுக்குள் அகப்பட்டு போதை வஸ்துக்கு அடிமைப்படுகிறார். போதை வஸ்து என்பது ஒரு வேலையை செய்வதற்காக, ஒரு திடகாத்திரமாக இருப்பதற்காக, சாகசங்களை செய்வதற்காக ஒரு மருந்தாக, ஒரு ஊக்கியாக அது பயன்படுத்தப்படுகிறது. அதனால் தான் போதை வஸ்தை போட்டவர்கள் ஸ்பீடாக பைக் ஓடுவார்கள். என்றால் அவர்களுக்கு ஒரு சாகசம் செய்வதற்கு அந்த போதை வஸ்து தேவைப்படுகிறது. போதை வஸ்தை பாவி இஸ்லாமும் அதை தடை செய்கிறது. அதே போன்று போதை வஸ்து தொடர்பான அறிவின்மை அது ஒரு காரணமாக இருக்கிறது. இந்த போதை வஸ்தினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள், சுகாதார பிரச்சனைகள் தொடர்பாக தெரியாத ஒரு நிலை. அவர்கள் போதை வஸ்தை ஒரு முறை பாவிக்கிறார்கள். யாராவது ஒரு நண்பர் சும்மா ஒரு தரம் நீங்க பாவிச்சு பாருங்கன்னு கொடுக்கிறார்கள், ஒரு முறை பயன்படுத்துகிறார்கள். பிறகு அதை திரும்ப திரும்ப பயன்படுத்த வேண்டும் என்று நினைக்கிறார்கள், அதற்கு அடிமைப்படுகிறார்கள். இப்படி நண்பர்களுடைய பழக்கங்களும் இந்த போதை வஸ்துக்குரிய ஒரு காரணியாக, பாவிப்பதற்குரிய ஒரு காரணியாக இருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். அதே போன்று சினிமாவுடைய தாக்கம், சினிமாவில் வருகிற நடிகர்கள், அதில் வருகின்ற கதாபாத்திரத்தில் முக்கியமானவர்கள் தங்களுடைய தைரியத்தை வெளிப்படுத்துவதற்காக, தங்களுடைய ஆண்மையை வெளிப்படுத்துவதற்காக, சண்டித்தனத்தை வெளிப்படுத்துவதற்காக போதை வஸ்தை அவர்கள் பயன்படுத்துகிறார்கள். அந்த தைரியத்தையும் சண்டித்தனத்தையும் காட்டுவதற்கு விளைகின்ற ஒரு இளைஞன் அந்த போதை வஸ்தை பயன்படுத்துவதற்கு அவன் முனைகிறான். போதை வஸ்தை பாவித்தால் நான் இப்படி இப்படியெல்லாம் இருக்கலாம் என்று கற்பனை பண்ணி போதை வஸ்தை அவர்கள் பாவிக்க தொடங்குகிறார்கள். பின்னர் அவர்கள் அடிமைப்படுகிறார்கள். அதே போன்று அன்புக்குரியவர்களே, இன்றைக்கு எல்லோருக்கும் உள்ள ஒரு பிரச்சனையாக இருப்பதுதான் இந்த இணைய பாவனையும் சமூக ஊடக பாவனைகளும். இந்த பாவனைகளும் ஒரு மனிதனை போதை வஸ்துக்கு அடிமைப்படுத்துவதை ஆராய்ச்சியாளர்கள் சொல்வதை நாங்கள் பார்க்கிறோம். அவன் எதை வாங்க வேணும், எதை சாய்ஸ் பண்ணி பேசாமல் எடுத்துக்கொள்ளலாம் என்பதற்கான அனைத்து அறிவையும் அவனுடைய போனினூடாக, டிவைஸினூடாக அவன் பெற்றுக்கொள்கிறான். ஆன்லைனினூடாக ஆர்டர் பண்ணுகிறான். அது யாருக்கும் தெரியாது. அந்த பொருள் வருகிறது, அவனை தவிர வேறு யாரும் அந்த பொருளை, அந்த பார்சலை பிரித்து பார்க்க முடியாது. வீட்டுக்கு வந்தவுடன் அதை எடுத்து பயன்படுத்துகிறார். போதை வஸ்துக்கள் இந்த சமூக ஊடகங்களூடாகவும் பரப்பப்படுகிறது. இந்த சமூக ஊடகங்கள் யூடியூபாக இருக்கலாம், ஃபேஸ்புக்காக இருக்கலாம். சில வீடியோக்களை எதேர்ச்சியாக நாங்கள் கண்டு அதில் சில செகண்ட்கள் தாமதித்து விட்டால் ஆட்டோமேட்டிக்காக ஒரு மனிதனுடைய இன்ட்ரெஸ்டை கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு டெக்னாலஜி அதில் பயன்படுத்தப்படுகிறது. அதனால் தான் நாங்கள் பார்த்த வீடியோ அது போன்ற வீடியோக்களை ஃபேஸ்புக் மீள மீள எங்களுக்கு எடுத்து தரும்.
யூடியூபிலே நாங்கள் ஒரு வீடியோவை பார்த்தால் அந்த வீடியோவோடு சார்ந்த அனைத்து வீடியோக்களையும் யூடியூப் எடுத்து தரும். எனவே ஒரு மாணவன் எதேர்ச்சியாக ஏதாவது ஒரு போதை வஸ்துடைய வீடியோவை ஒரு குறிப்பிட்ட நேரம் அவன் பார்த்து விட்டாலே அவனுடைய டிவைஸில் மீள மீள அது தொடர்பான அட்வர்டைஸ்மெண்ட், அதே போன்ற வீடியோக்களை அந்த ஆட்டோமேட்டிக்காக கண்டுபிடித்து எங்களுக்கு தரக்கூடிய டெக்னாலஜி இந்த சமூக ஊடகங்களில் பயன்படுத்தப்படுகிறது. இதனால் என்ன செய்கிறார்கள், அந்த வீடியோவை பார்த்து பார்த்து பழகி கடைசியில் இதை கொஞ்சம் பாவிச்சு பார்த்தா தான் என்ன என்று யோசிக்கிறார்கள். அந்த போதை வஸ்துக்கு அடிமைப்படுகிறார்கள். நான் சொன்ன இந்த காரணங்கள் என்பது பெருவாரியாக போதை வஸ்தை பாவிக்கின்றவர்களை அவர்கள் பாவிப்பதற்கான காரணிகள் என்று ஆராய்ச்சியாளர்கள் சொன்ன காரணிகள். ஆனால் இது தவிர ஒவ்வொரு மனிதனுக்கும் காரணிகள் வேறுபடலாம். அந்த சமூக சூழல், அவனுடைய வாழ்கிற சூழலுக்கேற்ப அவன் அதற்கு உள்ளாகின்ற நிலைமை மாறுபடலாம். எனவே அன்புக்குரியவர்களே, இஸ்லாமிய மார்க்கம் இது தொடர்பாக என்ன சொல்கிறது என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் தாலா அல் குர்ஆனிலே சொல்கிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களே, இன்னமல் ஹம்ரு வல் மைசிரு வல் அன்சாபு வல் அஸ்லாமு ரிஜிசும் மின் அமலி ஷைத்தான். ஈமான் கொண்டவர்களே, சாராயம் என்பதும் அதே போன்று சூதாடுவது என்பதும் அதே போன்று அம்பெறிந்து காலங்களில் கண்டுபிடிக்கப்பட்டது. நபிகளாருடைய காலத்தில் இருந்த போதை வஸ்து என்பது அது சாராயம் மாத்திரம்தான். எனவே சாராயம் அன்றைக்கு போதை வஸ்தாக இருந்தது. இஸ்லாம் அந்த போதை வஸ்தை இது ஷைத்தானுடைய தூண்டுதல், ஷைத்தான் தான் அதை செய்வதற்கு தூண்டுகிறான் என்று இஸ்லாமிய மார்க்கம் எங்களுக்கு சொல்வதை நாங்கள் பார்க்கிறோம். இவருக்கு அந்த ஷைத்தான் அவரை அல்லாஹ்வை ஞாபகப்படுத்துவதை விட்டும் தடுக்கிறார். அதனால் தான் தொழாதவர் மிக அதிகமாக இந்த போதை வஸ்துக்கு ஆளாகின்ற நிலை நாங்கள் பார்க்கிறோம். அல்லாஹ்வுடைய திக்ரோடு சம்பந்தப்படாதவர், அல்லாஹ்வுடைய எந்த தொடர்பும் இல்லாதவர் மிக இலகுவாக போதை வஸ்துக்கு அடிமைப்படுவதை நாங்கள் பார்க்கிறோம். அதுபோன்று அல்லாஹ் தாலா சொல்கிறான், வானி சலாத்தி, தொழுகையை விட்டும் இந்த ஷைத்தான் இந்த போதை வஸ்தினூடாக உங்களுக்கு தடுக்கிறான் என்று அல்லாஹ் தாலா சொல்வதை, ஃபஹல் அன்தும் முன்தஹூன், இதை நீங்கள் விடமாட்டீர்களா என்று அல்லாஹ் தாலா எங்களுக்கு சொல்வதை நாங்கள் பார்க்கிறோம். எனவே அன்புக்குரியவர்களே, தொழுகை என்பது இஸ்லாமிய மார்க்கம் இன்ன சலாத்த தன்ஹானில் ஃபஹ்ஷாய் வல் முன்கர், தொழுகை என்பது அது மானக்கேடான அருவருக்கத்தக்க காரியங்களிலிருந்து உங்களை தடுக்கும் என்று அல்லாஹ் தொழுகையை சொல்கிறான். ஒரு மனிதனுடைய தொழுகை உயிரோட்டமாக அமைந்து விட்டால் அது அவனிடம் இருக்கின்ற கெட்ட பண்புகளை, மனிதன் வெறுக்கக்கூடிய, இஸ்லாம் வெறுக்கக்கூடிய காரியங்களை அவனிலிருந்து தூரமாக்கும். நாங்கள் பார்க்கிறோம், எங்களுடைய சமூகத்தில் நிறைய பேர் தொழுகிறார்கள். ஆனால் அவர்கள் குடிக்கிற பீடியாக இருக்கலாம், சிகரெட்டாக இருக்கலாம், ஏனைய பழக்கங்களாக இருக்கலாம், சூதாட்டமாக இருக்கலாம், அவைகளை விடாத ஒரு நிலையில் வாழ்வதை, தொழுது கொண்டிருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். உண்மையில் இந்த தொழுகை என்பது உயிரோட்டமானது கிடையாது. இஸ்லாம் சொல்கிற தொழுகையை உண்மையில் விளங்கி ஒருவர் தொழுவார் என்றால் அவரிடம் இருக்கின்ற நிறைய சைத்தானிய புத்திகளை எல்லாம் நீக்கி விடுவதற்கு அந்த இபாதத் போதுமானது என்று இஸ்லாம் எங்களுக்கு சொல்வதை நாங்கள் பார்க்கிறோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸிலே சொன்னார்கள், யார் ஒருவர் இந்த உலகத்திலே சாராயத்தை குடிக்கிறானோ மறுமையிலே அவனுக்கு சுவர்க்கத்திலே போதை இல்லாத சாராயம் பானமாக வழங்கப்படும், அது அவனுக்கு கொடுக்கப்பட மாட்டாது, அது அவனுக்கு ஹராமாக்கப்படும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வதை நாங்கள் பார்க்கிறோம். எனவே அன்புக்குரியவர்களே, இந்த போதை வஸ்து என்பது அது அல்லாஹ்வுடைய சாபத்துக்குரியது. போதை வஸ்தை பாவிக்கக்கூடியவர் நிம்மதியாக வாழ மாட்டார். அல்லாஹ்வுடைய அருள் இருக்காது, அல்லாஹ்வுடைய ரஹ்மத்துடைய பார்வை அவருக்கு இருக்காது, அவருடைய தொழிலில் அல்லாஹ் தாலா பரக்கத்தை வைக்க மாட்டான். எனவே இப்படி நிறைய பாதிப்புகளை இஸ்லாம் எங்களுக்கு சொல்வதை நாங்கள் பார்க்கிறோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யாரொருவர் இந்த உலகத்திலே போதை வஸ்தை, அப்படி என்றால் போதை தரக்கூடிய எதுவாக இருந்தாலும் சரி, போதைக்காக அவர் பயன்படுத்துகிறார் என்றால் அப்படியானவருக்கு நாளை மறுமையில் நரகவாதிகளுடைய வியர்வை அல்லது சீல் குடிபானமாக வழங்கப்படும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஸ்லிமில் வருகின்ற ஹதீஸில் எங்களுக்கு எச்சரித்தார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த போதை வஸ்து என்பதை சொல்கிற பொழுது அது போதை ஊட்டக்கூடியதாக இருந்தால் அது அனைத்தும் ஹராம் என்றுதான் இஸ்லாம் எங்களுக்கு சொல்கிறது. ஒருவர் பானி மருந்தை குடிக்கின்றார், அதில் அனுமதிக்கப்பட்ட மருத்துவ ரீதியான அல்கோஹாலினுடைய ஒரு அளவு சேர்க்கப்பட்டிருக்கிறது. அந்த பானி மருந்தை போதை ஊட்டுவதற்காக 4-5 வாங்கி கொடுக்கிறார் என்றால் அவர் போதை ஊட்டுவதற்காக செய்கிற அந்த காரியம் என்பது ஹராம் என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். இலங்கையிலே பாமசிகளிலே சில மாத்திரைகளை விற்பார்கள். அந்த மாத்திரைகளை நாங்கள் பெயர்களை சொல்ல முடியாது, அந்த மாத்திரைகள் விற்கப்படும். ஆனால் அந்த மாத்திரைகள் மனோவியாதிகளுக்கு, உள அழுத்தங்களுக்கு பயன்படுத்தக்கூடிய மாத்திரைகள். அதை போட்டால் அந்த டிப்ரெஷன் என்று சொல்கிற மன அழுத்தம் உள்ள, அந்த மனச்சோர்வு உள்ளவர் அவர் தூங்க வேண்டும், அவருடைய நோய் கொஞ்சம் குணமாகுவதற்கு. எனவே குறிப்பிட்ட காலத்துக்கு அந்த டெப்லெட்டை அவர் பாவிக்க வேண்டும். ஒரு சைக்காட்ரிக் டாக்டர் தான் அதை எழுதி கொடுப்பார்.
அந்த மாத்திரைகள் சில நேரங்களில் இதய நோயாளிகள், ஏனைய சில பாரதூரமான நோயாளிகளுக்கு வழங்கப்படுகிற மாத்திரைகள் எல்லாம் பார்மசிகளில் விற்கப்பட்டு அவை அரசாங்கத்தால் மிக உன்னிப்பாக அவதானிக்கப்பட்டு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கின்றன. காரணம் என்னவென்றால், அந்த மன அழுத்தத்துக்குரிய மாத்திரைகளை இவர் வாங்கி ஒன்றை போட்டால் அவர் ஒரு நாள் ரெண்டு நாள் ஃபுல்லா தூங்குவார். அவருக்கு அது ஒரு இதமாக இருக்கும். ஆனால் அந்த மாத்திரைகள் கூட சைக்காட்ரிக் வைத்தியர்மார் குறிப்பிட்ட காலத்துக்குத்தான் நோயாளிக்கு அவர்கள் சிபாரிசு செய்வார்கள். என்ன காரணம் என்றால், அதுக்கும் அந்த உடல் அடிமைப்பட்டு விடக்கூடாது என்பதற்காக அந்த மாத்திரைகள் அடிக்கடி மாற்றப்படும். எனவே அன்புக்குரியவர்களே, இந்த மாத்திரைகளையும் இந்த போதை வஸ்துக்காக பயன்படுத்துவதை நாங்கள் பார்க்கிறோம். அது தவிர நிறைய விடயங்கள் போதை வஸ்துக்காக பயன்படுத்தப்படுகிறது. ஒவ்வொரு பிரதேசத்திலும் அது மாறுபடலாம். எனவே அன்புக்குரியவர்களே, இந்த போதை வஸ்து என்பது இது ஆபத்தானது என்று இஸ்லாம் எங்களுக்கு சொல்கிறது. அதில் நிவாரணி கிடையாது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், அல்லாஹ் தஆலா இந்த ஹராமாக்கப்பட்ட விடயங்களில் உங்களுக்கு எந்த விதமான நோய் நிவாரணியையும் வைத்தது கிடையாது என்று சொல்வதை நாங்கள் பார்க்கிறோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஸ்லிம் என்ற ஹதீஸ் கிரந்தத்தில் சொல்கிறார்கள், சாராயத்தை பற்றி ரசூலுல்லாவிடம் கேட்கப்படுகிறது, யஸ்னவுஹா லித்தவா, அது நோய் நிவாரணிக்காகத்தான் அந்த சாராயம் உற்பத்தி செய்யப்படுகிறது. அல்லாஹ்வுடைய தூதரே, அதை ஒரு நோய் நிவாரணிக்கு பயன்படுத்தலுமா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இன்னஹா லைஸத் பிதவா வலா கின்னஹா தா என்று ரசூலுல்லாஹ் சொன்னார்கள். இந்த போதை வஸ்து, அதாவது இந்த சாராயம் என்பது அது நோய் நிவாரணி கிடையாது, அது ஒரு நோய் என்று ரசூலுல்லாஹ் சொன்னார்கள். எனவே நாங்கள் கவலையை மறக்கடிப்பதற்காக ஒரு நிவாரணியாக பயன்படுத்துகிறோம். அதிகமாக வேலை பளுவின் காரணமாக வேலை செய்து களைத்து போய் அந்த சாராயத்தை கொஞ்சம் அடித்தால், போதை வஸ்தை கொஞ்சம் அடித்தால் கொஞ்சம் எங்களுக்கு அந்த களைப்பு இல்லாமல் போகிறது, கொஞ்சம் ஃபிட்டாக இருக்கிறது என்று நோய் நிவாரணியாக நாங்கள் பயன்படுத்துவது என்பது அது உண்மையில் நோய் நிவாரணி கிடையாது, அது ஆபத்தானது என்று இஸ்லாமிய மார்க்கம் எங்களுக்கு சொல்வதை நாங்கள் பார்க்கிறோம். அன்புக்குரியவர்களே, ஒரு மனிதர் குடிப்பதற்கு ஒருவர் தொடங்கிவிட்டார் என்று சொன்னால், கிட்டத்தட்ட ஒரு மனிதர் குடிப்பதற்கு ஆரம்பிக்கிறார் என்று சொன்னால் 10 முதல் 20 விகிதத்தினர், கிட்டத்தட்ட 100 பேரை எடுத்துக்கொண்டால் 10 பேர் அல்லது 10லிருந்து 20 வரைக்குமானவர்கள் அவர்கள் போதை வஸ்துக்கு அல்லது இந்த மதுவுக்கு அடிமையாகிறார்கள் என்று ஒரு கணக்கெடுப்பு சொல்வதை நாங்கள் பார்க்கிறோம். ஒரு மனிதனுக்கு இந்த சாராயம் அது அவனுடைய இரத்தத்தில் கலந்து விட்டால், அவனுடைய இரத்தத்திலே 20 மில்லி லிட்டர் கலந்து விட்டால் கிட்டத்தட்ட நாங்கள் ஒருவருக்கு இருமலுக்கு பானி மருந்து 10 மில்லி லிட்டர் நாங்கள் குடிப்போம். 20 மில்லி லிட்டர் ஒருவருக்கு சாராயம் அவருடைய உடலில் கலந்து விட்டால், சின்னொரு கொஞ்சம் தான் அது கலந்து விட்டால் அவருடைய பார்வை திறன் கொஞ்சம் கொஞ்சமாக குறைவடையும். 30 மில்லிகிராம் கலந்தால் அவருடைய தசை கட்டுப்பாட்டை இழக்கும், தான் நடுக்க தொடங்குவார். அதனால் தான் வளமையாக சாராயம் குடிக்கிறவர்கள், அந்த போதை வஸ்தோடு இருக்கின்றவர்கள் உரிய நேரத்துக்கு அவர்களுக்கு கிடைக்கவில்லை என்றால் அவர்கள் நடுக்குவதை, நிலை தடுமாறுவதை நாங்கள் பார்க்கிறோம். ஒரு மனிதனுக்கு இந்த போதை வஸ்து பயன்படுத்தப்படுகிற பொழுது டொப்பமைன் என்று சொல்லப்படுகிற ஒரு வகையான இரசாயனம் அவனுடைய மூளையிலே சுரக்கின்றது. இந்த டொப்பமைன் என்று சொல்வது ஒரு மனிதன் சந்தோஷப்படுவதற்குரிய ஒரு வகையான இரசாயன திரவம் எங்களுடைய மூளையில் அது இயற்கையாக உற்பத்தி செய்யப்படுகிறது. அது இருந்தால்தான் மனுஷன் பேலன்ஸாக இருப்பான். கிட்டத்தட்ட ஒரு மனிதனுக்கு 200 அல்லது 250 வரையான அளவுதான் ஒரு மனிதனுக்கு அவன் தாங்கக்கூடிய அளவு. அந்த அளவு அடிப்படையில் டொப்பமைன் இருக்கிற பொழுதுதான் அவனுடைய மூளை செயல்திறன் குறையாமல் சரியாக அது இருக்கும். ஒரு மனிதன் எப்பொழுது போதை வஸ்துக்கு அடிமையாகிறானோ கிட்டத்தட்ட 800இலிருந்து 1200 அல்லது அதற்கு மேலாலும் அந்த டொப்பமைனுடைய அளவு கூடுதலாக மூளையிலே சுரக்கின்றது. சுரந்தால் என்ன நடக்கும் என்றால் அவன் சந்தோஷப்படுவதற்கான விடயங்களை தேடுவான். அது கிடைக்கவில்லை என்றால் அவன் எடுக்க வேண்டிய முடிவுகளை உடனடியாக எடுப்பான். அவன் நினைத்து செய்வது கிடையாது, அந்த இரசாயனம் அவனை தூண்டுகிறது. அதனால்தான் போதை வஸ்து பயன்படுத்துகிறவர்கள் அந்த உரிய நேரத்துக்கு அவர்களுக்கு அந்த போதை வஸ்து கிடைக்கவில்லை என்றால் அவர்கள் உடனடியாக ஏதாவது ஒன்றை செய்வார்கள், களவெடுப்பார்கள், தன்னுடைய சொந்தமாக இருந்தாலும் சைன் அடிச்சிட்டு மாறுவார்கள். அல்ல தனக்கு எது இன்பமானது என்று தெரிகிறதோ மகள் சொந்தக்காரர்கள் என்று அவர்களுக்கு விளங்காது, மோசமாக அவர்கள் நடந்து கொள்வார்கள். இதெல்லாம் இந்த இரசாயனத்தினுடைய தாக்கம் தான் அது. இது இந்த போதை வஸ்தினூடாக அது உருவாக்கப்படுகிறது. எப்பொழுது இந்த சந்தோஷத்தை இந்த டொப்பமைன் ஒரு குறிப்பிட்ட அளவு உற்பத்தி செய்யப்பட்டு பழக்கப்பட்ட ஒருவர், அவருக்கு அந்த அளவு அன்றைக்கு அவருக்கு உற்பத்தி செய்யப்படவில்லை என்றால் அவர் டென்ஷனாக இருப்பார். அந்த அளவுக்காக வேண்டி எது என்றாலும் செய்வார், என்ன தந்தாலும் விற்பார், என்ன வேண்டாலும் செய்வார். எடுத்து கொஞ்சம் அடித்தால் தான் அவரோட மூளை பேலன்ஸ் ஆகும் என்று அவர் நினைத்து கொண்டிருக்கிறார். மூளை அப்படியான மெசேஜை தான் அவருக்கு கொடுக்கும். காலப்போக்கிலே அவருடைய மூளையும் உடலும் கல்லீரலும் எல்லாம் மோசமடைவதை நாங்கள் விஞ்ஞானிகள் எங்களுக்கு சொல்வதை நாங்கள் பார்க்கிறோம். சாதாரணமாக ஒரு மனிதர் அவர் குடிப்பழக்கம் உள்ளவராக இருந்தால் முதலாவது அவருடைய இரைப்பை பாதிக்கும், இரண்டாவது கல்லீரல், கணையம், இப்படி ஒவ்வொன்றாக பாதித்து கொண்டு வரும். இறுதியிலே அவர் புற்றுநோய்க்கு ஆளாக்கப்பட்டு அவரால் மீள முடியாத ஒரு நிலைக்கு தள்ளப்படுவதை நாங்கள் பார்க்கிறோம். எனவே அன்புக்குரியவர்களே, இப்படியான பல சுகாதார ரீதியான கேடுகளும் இதில் உண்டாகுவதை நாங்கள் பார்க்கிறோம். அந்த போதை வஸ்து பயன்படுத்தக்கூடியவரை அவரை மீட்க முடியாத சில சுவாச நோய்களும் அவருக்கு ஏற்படும். எனவே இப்படியான பல நோய்கள் அவருக்கு ஏற்படுவதை இன்றைக்கு வைத்தியர்கள் எங்களுக்கு சொல்கிறார்கள். எனவே இவ்வாறான ஆபத்திலிருந்து நாங்கள் எங்களுடைய சமூகத்தை மீட்க வேண்டும். இப்படியான கெட்ட விடயங்களை, இப்படியான மோசமானவைகளை இஸ்லாமிய மார்க்கம் எங்களுக்கு தடுத்திருக்கின்றது. எல்லாம் வல்ல அல்லாஹ் தாலா இந்த போதை வஸ்து பாவனையிலிருந்து எங்களுடைய சமூகத்தை பாதுகாப்பானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا، أما بعد. அன்புக்குரியவர்களே, இந்த போதை வஸ்து பாவனை என்பதும் அதே போன்று விபச்சாரம் பெருகுவது, அறியாமை அதிகரிப்பது, அறிவு உயர்த்தப்படுவது, இப்படியானவைகள் ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், இது மறுமையினுடைய சிறு அடையாளங்களில் உள்ளது என்று சொல்லி இருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். எனவே ரசூலுல்லாஹ் இன்னும் ஒரு ஹதீஸிலே சொல்கிறார்கள், லா யஸ்னி ஸானி ஹீன யஸ்னி வஹுவ முஃமின். விபச்சாரம் செய்கிறவர் அவர் விபச்சாரம் செய்கிற பொழுது மூமினான நிலையில் இருந்து கொண்டு அவர் விபச்சாரம் செய்வது கிடையாது. அந்த நேரத்திலே அவரிடத்தில் அந்த ஈமான் இருக்காது என்று இந்த ஹதீஸ் எங்களுக்கு சொல்வதை நாங்கள் பார்க்கிறோம். அதே போன்று ஒலா யஷ்ரபுல் ஹம்ர ஹீன யஷ்ரபு வஹுவ முஃமின். ஒருவர் சாராயம் குடிக்கின்ற பொழுது அவர் மூமினான நிலையில் இருந்து கொண்டு அவர் சாராயம் குடிப்பது கிடையாது. எனவே ஒருவர் ஈமான் இல்லாத நேரத்தில், அவருக்கு இஸ்லாமிய அறிவு இல்லாத நேரத்தில் தான் இப்படியான ஆபத்தான செயற்பாடுகளின்பால் விளைகிறார் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இலங்கையை பொறுத்தவரையில் புற்றுநோய் அபாய நாடுகளில் ஆசிய நாடுகள் வரிசைப்படுத்தப்பட்டு இலங்கைக்கு முதலாவது இடம் கிடைக்கிறது. கிட்டத்தட்ட இலங்கையிலே வருடம் ஒன்றுக்கு 2600 பேருக்கு வாய் புற்றுநோய் ஏற்படுகிறது என்று ஒரு அறிக்கை எங்களுக்கு சொல்வதை நாங்கள் பார்க்கிறோம். இது எதனால் என்று கேட்டால் புகையிலை பாவிப்பதனால்.
பீடியிலும் புகையிலை பயன்படுத்தப்படுகிறது, சிகரெட்டில் புகையிலை பயன்படுத்தப்படுகிறது, வெற்றிலையில் புகையிலை பயன்படுத்தப்படுகிறது. இன்றைக்கு சாதாரணமாக வளர்ந்தவர்களிடத்தில் போதை வஸ்துக்குரிய அந்த அடிப்படை பயிற்றுவிப்பாக புகையிலை தான் தூளாக்கி கொடுக்கப்படுகிறது. அதில் சிறிய அளவான போதை வஸ்து பயன்படுத்தப்படுகிறது. அது உண்மையான ஐஸ் கிடையாது. சாதாரணமான சின்ன மில்லிகிராம் உள்ள ஐஸ்கள் அவை 3000 4000 ரூபாய் பெறுமதியான விலைக்கு விற்கப்படுகிறது. அந்த நிலைக்கு ஒரு மனிதர் ஒரே அடியாக வரமாட்டார். அவரை பழக்கப்படுத்தி எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த புகையிலை தான் அவருக்கு வழங்கப்படுகிறது. கருப்பு தூளாக பயன்படுத்தப்படுகிறது. சில நேரங்களில் வாயினுடைய உதட்டிலோ அல்லது வாயினுடைய இந்த பகுதியிலோ ஏதோ ஒரு இடத்தில் அவர்கள் வைத்து பயன்படுத்தி கொண்டிருப்பார்கள். அவர்களை மிக இலகுவாக எங்களுக்கு அடையாளம் கண்டு கொள்ள முடியும். மருத்துவ பரிசோதனையூடாக இதை எங்களுக்கு உறுதிப்படுத்த முடியும். அன்புக்குரியவர்களை, இந்த நிலையிலிருந்து எங்களுடைய சமூகத்தை மீட்பதற்கான வழி என்ன? இஸ்லாம் சொல்லுகிற முதலாவது வழி, அல்லாஹ்வோடு அவர்களுடைய தொடர்பை நீங்கள் ஏற்படுத்துங்கள். பள்ளியோடு ஒருவருடைய தொடர்பு அதிகரித்தால் மூமின் என்று சாட்சி பகருமாறு இஸ்லாம் எங்களுக்கு சொல்கிறது. தொழுகையின் பக்கம் அவர்களை அழைத்து வர வேண்டும். பிள்ளைகளை நாங்கள் கூட்டி வர வேண்டும். அவர்களை தொழுகைக்கு அழைத்து வருகிற பொழுது, அவர்கள் தொழுகிற பொழுது, அல்லாஹ்வோடு தொடர்பை ஏற்படுத்துகிற பொழுது இந்த ஷைத்தானிய காரியங்களிலிருந்து அவர் தூரமாகிறார். அதுபோன்று எங்களுடைய இளம் பராயத்தினருக்கு மார்க்கத்தை படிக்கிற வாய்ப்புகளை நாங்கள் வழங்க வேண்டும். அது சிறு பராயத்திலிருந்து கொடுக்கப்பட வேண்டும். எங்களுடைய இந்த பள்ளி வாயிலிலே 5ஆம் ஆண்டு மாணவர்களில் இருந்து தொடங்கி அவர் காலை மாலை துவாக்களை கேட்டால் அவர்களுக்கு தெரியாது. எனவே எங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள் இந்த பிள்ளைகள் இருக்கின்ற போதுதான் இந்த விடயங்களை எங்களுக்கு இலகுவாக நாங்கள் மேற்கொள்ள முடியும். இன்றைக்கு கல்வியை பெறுகிற சூழல் அதிகமாக இருக்கிறது. ஆனால் பிள்ளை சரியான சூழலிலே அந்த கல்வியை பெற வேண்டும் என்பதில் நாங்கள் கவனமாக இருக்க வேண்டும். எனவே பள்ளி வாயிலில் வந்து பிள்ளை படிக்கிற பொழுது ஒரு நல்ல சூழல் கிடைக்கிறது. அந்த பிள்ளை மகரிப் தொழுகையை தொழுது கொள்ள முடியும், இஷாவுடைய தொழுகையை தொழுது கொள்ள முடியும், ஜமாத்தாக தொழுவதற்கு அந்த பிள்ளை பழக்கப்படுகிறது, நேர முகாமைத்துவத்திற்கு அந்த பிள்ளை பழக்கப்படுகிறது. இந்த மார்க்க சூழலோடு வளர்கிற பிள்ளை இளம்பராயத்திலே சிறுபராயத்திலே அந்த தர்பியா கொடுக்கிற பொழுது, அந்த பிள்ளை பெருத்து ஆளாகிற பொழுதும் அந்த சூழலை அந்த பிள்ளை பயன்படுத்தி கொண்டிருக்கும். அந்த பிள்ளை நல்ல பிள்ளையாக வரும். சில நேரங்களில் சிறிய நேரத்தில் சிறிய வயதிலே நாங்கள் அந்த பயிற்சியை கொடுக்காமல் வளர்ந்த போது நாங்கள் கஷ்டப்படுகிறோம். சில நேரங்களில் எங்களால் அதை செய்ய முடியாமல் கைகூடாமல் போவதை நாங்கள் பார்க்கிறோம். அதுபோன்று அன்புக்குரியவர்களே, இறுதியாக இந்த பள்ளிவாயல்களில் நடத்தப்படுகிற வகுப்புகள், மார்க்க வகுப்புகள், சில நேரங்களில் எங்களுடைய இளம் பராயத்தினரை நாங்கள் பார்க்கிறோம், ஜும்மா தொழுகை கூட கடைசியில் தான் வந்து சேர்கிறார்கள்.
எனவே நேரத்தோடு வருவதற்கு நாங்கள் பழக்குவது, மார்க்க வகுப்புகளுக்கு அவர்களை அழைத்து வருவது, பயான் நிகழ்ச்சிகளுக்கு அழைத்து செல்வது, தர்பியா வகுப்புகளுக்கு அழைத்து செல்வது என்று நாங்கள் அந்த சூழலை உருவாக்குகிற பொழுதுதான் அந்த பிள்ளைகளை எங்களால் மீட்டெடுக்க முடியும். மாறாக போதை வஸ்தியிலிருந்து ஒருவரை மீட்டெடுப்பதற்கு.